கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள செங்குளம் சின்னகுளம் தூர்வாரும் பணி துவக்க விழா கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் ரா மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இதன் துவக்க விழாவில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், சமூக ஆதரவில் செயல்படும் நீர்வள மேலாண்மை பற்றிய முக்கியத்துவத்தை கூறி அரசு, தனியார் நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய அவசியத்தையும் அதன் பயன்களையும் வலியுறுத்தினார். இதுகுறித்து குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் தெரிவிக்கையில், இங்கு தூர்வாரும் துவங்கியது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தூர்வாரும் பணிக்கு தனியார் நிறுவனமான கில்பார்கோ leader root India C S R நிதி வழங்கியுள்ளது. அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செங்குளத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் பகுதி மக்கள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒன்றிணைந்து தூர்வாரும் பணிகளை செய்து வந்துள்ளோம். அதன் பேரில் தற்போது மழைநீர் குளத்தில் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் இப்பகுதியில் விவசாயங்கள் நன்றாக உள்ளது. மேலும் பறவைகள் அதிக அளவில் வந்து செல்கின்றன. மேலும் இங்கு தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ள உள்ளோம் என்று தெரிவித்ததுடன் அனுமதி அளித்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஒத்துழைத்த துணை மேயர், தெற்கு மண்டல தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக துணை மேயர் வெற்றிச்செல்வன், கோவை தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, தமிழ்நாடு துணைத் தலைவர் ஜெயக்குமார், கில்பார்கோ வீடர் ரூட் இந்தியா பிரைவேட் லிமிடெட் உதவி தெற்கு மண்டலம் ஆணையாளர் என் குமரன், கோவை மாநகராட்சி நிர்வாக பொறியாளர் ஜி இளங்கோவன், கோவை மாநகராட்சி உதவி நிர்வாக பொறியாளர் எஸ் கனகராஜ், திட்ட மேலாளர் ராஜ் திலக், கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு நிர்வாகிகள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான குளமான குனியமுத்தூர் செங்குளத்தை வந்து இன்னைக்கு தூர்வாரிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரம் கன அடி வந்து இந்த குளத்தை வந்து மண் எடுத்து ஆழப்படுத்துறது மூலிமா கிட்டத்தட்ட அஞ்சு கோடி லிட்டர் தண்ணீர் வந்து கொள்ளளவை வந்து அதிகரிக்க போகிறோம். இதனால வந்து நிலத்தடி நீர் மட்டம் செறிவூட்ட முடியும். இங்கே இருக்க பயோடைவர்சிட்டி, இங்கே பல உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்க அந்த ப அந்த உயிரினங்களுக்கு ஒரு வாழ்விடமாக இந்த குளம் குளம் இருக்கும். இந்த குளங்களுக்கு பார்த்தீங்கன்னா நொய்யல் சிஸ்டம், நொய்யலோட திட்டமிட்ட ஏரிகள்லேருந்து தண்ணீர் வருது. இதுக்கு வந்து குனிமுத்தூர் செ செக் டேம் அங்கிருந்து தண்ணி வருது. கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை கிலோமீட்டர் வந்து இந்த குளத்தை கடைசியாக முடியுது. இந்த குளத்தோட எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்துட்டு குறிச்சி குளத்துக்கு போகுது. அதுக்கப்புறம் மதுக்கரை ஆறு வழியாக வந்துட்டு கேரளாவுக்கு போகுது. இந்த குளத்தை ஆழப்படுத்துறது மூலிமா இங்கே நிலத்தடி நீர் மட்டத்தை செறிவூட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த குளத்துல தண்ணீர் நிற்கிறதுனால வாட்டர் லாக்கிங், இந்த தண்ணீர் வந்து நிலத்தடி நீராக மாறாமல் இது சமதளத்தில் போகிறதுனால இங்கே வெளியே இருக்க நிலங்கள் எல்லாம் வாட்டர் லாக்கிங் ஆகுது. அங்கே வந்து தண்ணீர் ஊற்றெடுக்குது. இதை தூர்வாரது மூலிமா இன்னும் கொள்ளளவு அதிகரித்து இந்த நிலத்தடி நிலத்துக்கு நீர் அடியில் செல்கிற மாதிரி இது செல்ல முடியும். அதனால் வந்துட்டு நம்ம இது பார்த்திங்கன்னா எட்டிமடை, வாளையாறு வரைக்கும் இருக்கிற நம்மளோட தமிழ்நாட்டோட விவசாய நிலங்களுக்கு விவசாயத்துக்கு தான தேவையான தண்ணீரையும் இந்த குளத்தை தூர்வாரது மூலிமா கிடைக்கும்.